Hello students, welcome our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழில் 100க்கு 100 எப்படி வாங்குறதுன்னு பார்க்க போகிறோம். அது எப்படி 100க்கு 100 வாங்க முடியுமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். பட் அது தப்பு இல்லை. ஆனால் வாங்கவே முடியாதுன்னு யோசிக்கிறது தான் தப்பு, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம தமிழில் 100க்கு 100 எப்படி வாங்குறதுன்னு நம்ம அனலைஸ் பண்ணி அந்த அட்லீஸ்ட் ஒரு 100க்கு 95வது எடுக்கிற மாதிரி நம்ம பார்க்கணும், ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு TNPSC கொடுத்த சிலபஸ் உங்கள் கையில் இருக்கணும், ஓகேங்களா? தமிழாக இருக்கட்டும் இல்லை ஜிஎஸ்ஸாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், சிலபஸ் வந்து உங்கள் கையில் கண்டிப்பாக இருக்கணும், ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டு தமிழ் ஓல்டு கொஸ்டின் பேப்பர், ஓகேங்களா? தமிழ் ஓல்டு கொஸ்டின் பேப்பர் வந்து உங்கள் கையில் இருக்கணும். அது எப்படின்னா, அந்த இப்போ நீங்கள் குரூப் 4 படிக்கிறீங்க அப்படின்னா குரூப் 4ஓட கொஸ்டின் பேப்பர், குரூப் 2னா குரூப் 2ஓட கொஸ்டின் பேப்பர் எடுத்து அனலைஸ் பண்ணணும், ஓகேங்களா? மேக்ஸிமம் வந்து கொஸ்டின்ஸ் வந்து எப்படி எடுக்கிறாங்க, ஸ்கூல் புக்ஸ் வைஸ் எடுக்கிறாங்களா சிலபஸ் வைஸ் எடுக்கிறாங்களான்னு பார்க்கணும், ஓகேங்களா? இப்போ TNPSC Tamil question எப்படி எடுக்கிறாங்கன்னு அனலைஸ் பண்ணணும் அப்படின்னா மேக்ஸிமம் அவங்க கொடுக்குற சிலபஸில் ரிலேட்டடாக தான் எடுக்கிறாங்க. இலக்கணில் தான் அதிக கொஸ்டின் வருது. ஆனால் புக்கில் இருக்கிற மாதிரி இலக்கணம் கேட்குறாங்களா அப்படின்னு கேட்டால் அது தப்பு. அப்படி கேட்கல. அவங்க கொடுத்துருக்கிற சிலபஸில் எந்த டாபிக்ஸ் கவர் ஆகுதோ அந்த டாபிக்ஸ் ரிலேட்டடாக புக்கில் என்ன கொஸ்டின்ஸ் இருக்கோ அதுதான் அவங்க வந்து நம்மளுக்கு கொஸ்டின்ஸாக கேட்குறாங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம சிலபஸ் வச்சு படிக்கிறது பெஸ்ட் வேவாக இருக்கும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? அடுத்த செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஸ்கூல் புக்கு 6th 12th வரைக்கும் அப்படியே 6th 7th 8th 9th அப்படின்னு படிச்சுட்டு போகிறதா, இல்லை சிலபஸில் இருக்கிற டாபிக் ஸ்கூல் புக்ஸில் எங்கே கவர் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதை படிக்கிறதா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். பட் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாருமே சொல்லுவாங்க 6 to 12th new book old book, அதுவும் இல்லாமல் சிறப்பு தமிழ் எல்லாமே இருக்குது. மொத்தம் நம்ம வந்து ஒரு 16 புக்கு படிக்கிற மாதிரி இருக்குது. அப்போ அது எல்லாமே நம்ம அட்டை டு அட்டை படிக்கணுமான்னு கேட்டால் அது தேவையில்லை, ஓகேங்களா? எப்படின்னா, இப்போ நம்ம நியூ புக்கு கண்டிப்பாக அட்டை டு அட்டை ஃபுல்லாக படிச்சே ஆகணும், சரிங்களா? இப்போ ஓல்டு புக்குன்றப்ப சிலபஸில் இருக்கிறது கவர் ஆகிறத மட்டும் படிக்கணும். அதுவும் சிறப்பு தமிழாக இருக்கட்டும், 11th 12th புக்காக இருக்கட்டும், சிலபஸில் கவர் ஆகிற மாதிரி தான் படிக்கணும். நான் இப்போ வந்து ஸ்கூல் புக்ஸ் படிச்சுட்டேன், ஆனால் எனக்கு சிலபஸ் வைஸ் முடிக்கணும்னு நினச்சாலுமே வந்து நீங்கள் சிலபஸ் வைஸ் வந்து பார்த்து அந்த டாபிக்ஸ் வந்து புக்கில் எங்கே கவர் ஆகுதுன்னு பார்த்து நீங்கள் படிச்சுக்கலாம், ஓகேங்களா? இல்லை நான் இப்போ புக் வைஸ் தான் படிச்சுட்ருக்கேன், எனக்கு சிலபஸ் வைஸ் வேணாம் அப்படின்னு நீங்கள் நினச்சாலுமே நீங்கள் புக் வைஸ் படிங்க, அது பிரச்சனை கிடையாது. பட் அட்லீஸ்ட் ஒரு தடவையாச்சும் சிலபஸ் ரிலேட்டடாக இருக்கிற டாபிக்ஸ் எல்லாமே ரிவிஷன் பண்ணிட்டு போயிடுங்க. அதுதான் உங்களுக்கு சொல்கிறேன் பெஸ்ட் வேவாக இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு நல்ல மார்க் வாங்குறதுக்காக கை கொடுக்குறது எதுன்னு கேட்டால் சிலபஸில் இருக்கிற டாபிக்ஸ் எல்லாமே நம்ம ஒரு லாஸ்ட் மினிட்ல ரிவிஷன் பண்ணிட்டு போகிறது பெஸ்ட்டு, சரிங்களா? அதுக்கு ஏற்ற மாதிரி நான் உங்களுக்கு டெய்லி ஒரு வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். அட்லீஸ்ட் என் வீடியோவாவது காது கொடுத்து நீங்கள் கேளுங்க. இப்போ இலக்கணம் இருக்குது அப்படின்னா இலக்கணம் இருக்கிற ஒவ்வொரு டாப்பிக்கும் ஸ்கூல் புக்ஸில் எங்கெங்கே கவர் ஆகுதுன்னு சொல்லி நான் மொத்தமாக தொகுத்து உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். அது பிடிஎஃபாக நான் உங்களுக்கு வந்து டெலகிராமில் அப்லோட் பண்ணிடுறேன். நீங்கள் டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிவிட்டு அந்த பிடிஎஃப் அப்படியே வச்சுக்காம அட்லீஸ்ட் அந்த பிடிஎஃப்ல என்ன இருக்குன்னு அது நீங்கள் பாருங்கள். இல்லை அப்படின்னா நான் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது என் வாய்ஸாவது கேட்டு நீங்கள் வந்து படிச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ரிவிஷனை கம்ப்ளீட் பண்ண மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இலக்கியமாக பார்ட் 2 வந்து நான் ஸ்கூல் புக்கில் சிலபஸ் வைஸ் எங்கெங்கே கவர் ஆகுதோ நான் எடுத்திருக்கேன். அதோட பிடிஎஃப்பும் நான் டெலகிராமில் வந்து அனுப்புகிறேன். அது இன்னும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வீடியோலையும் நான் உங்களுக்கு அது எப்படி இருக்குன்றது காமிக்கிறேன். ஓகேங்களா? இதுதான் நம்ம TNPSC கொடுத்துருக்கிற தமிழ் சிலபஸ். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இலக்கணம் கொடுத்துருக்காங்க. பகுதி ஆல வந்து இலக்கணம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதில் ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன? பொருத்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், புகழ்பெற்ற நூல், நூலாசிரியர். இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இந்த பொருத்துதல் மற்றும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல்ன்றது வேற எதுவும் இல்லை, சொல்லும் பொருளும் தான். நான் 6th இருந்து 12th வரைக்கும், 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கிற எல்லா சொல்லு பொருளும் வந்து நான் உங்களுக்கு பிடிஎஃபாக தொகுத்து நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி போட்டுருவேன். ஓகேங்களா? இப்போ 6th 8th வரைக்கும் ஒரு வீடியோ, அப்புறம் 9th 10th ஒரு வீடியோ, அப்புறம் 11th 12th ஒரு வீடியோன்னு சொல்லி நான் இப்படி அப்லோட் பண்ணிடுவேன். நீங்கள் படித்து முடிச்சதுக்கு அப்புறமேட்டு மொத்தமாக ஒரு ரிவிஷன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா என் வீடியோவை நீங்கள் காது கொடுத்து கேட்டால் போதும், அது உங்களுக்கு ரிவிஷனுக்கு வெரி வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு டாபிக், இந்த தொடரும் தொடர்பறிதல், இத்தொடர் குறிக்கப்படும் சான்றோர், அடைமொழியால் குறிக்கப்படும் நூல், பிரித்தெழுதுக, இது எல்லாமே இந்த ஒவ்வொரு டாப்பிக்கும் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுது, எதெல்லாம் கேட்குறாங்க, மேக்ஸிமம் எங்கேருந்து கொஸ்டின் எடுக்கிறாங்கன்னு எல்லாமே பார்த்து நான் ஒவ்வொரு டாப்பிக்குமான பிடிஎஃபாக இருக்கட்டும், எது ஒரு வீடியோவாக இருக்கட்டும், கிளாஸ் வைஸாக நான் உங்களுக்கு எடுப்பேன். அது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் அந்த வீடியோ பார்த்து நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? அட்லீஸ்ட் நீங்கள் ஸ்கூல் புக் படித்து முடிச்சுட்டு டைம் கிடைக்கும் போது ஒரு ரிலாக்ஸேஷனுக்காவது ஒரு ரிவிஷன் பண்ணும் அப்படின்றதுக்காக கூட நீங்கள் என் வீடியோ பார்த்தா கூட உங்களுக்கு அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள் இலக்கியம். இப்போ இலக்கியத்தில் வந்து திருக்குறள், அறநூல்கள், கம்பராமாயணம் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இப்போ திருக்குறள்னு எடுத்துக்கிட்டால் நம்ம 6th 12th வரைக்கும் நியூ புக்கும் படிக்கணும், ஓல்டு புக்கும் படிக்கணும். ஓகேங்களா? ஏன்னா திருக்குறள் எப்படி கொஸ்டின் கேட்குறாங்கன்னே சொல்ல முடியாது. ஆனால் கொடுத்துருக்க அதிகாரத்தை தாண்டி ஸ்கூல் புக்கில் இருக்கிற திருக்குறளை தான் அதிகமாக கேட்குறாங்க. அது எப்படி படிக்கணும், அது எப்படி அப்ரோச் பண்ணணுன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லுவேன். அடுத்து பாருங்க, இப்போ அறநூல்கள்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த நாலடியார்ன்ற டாபிக் எடுத்துக்கிட்டா இந்த நாலடியார்ன்ற டாபிக் நியூ புக்கில் எங்கே கவர் ஆகுது, ஓல்டு புக்கில் எங்கே கவர் ஆகுது, சிறப்பு தமிழில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நான் தொகுத்து உங்களுக்கு கொடுத்துருவேன். அப்போ இந்த அறநூல்கள் இந்த நாலடியார் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா என்னோட பிடிஎஃப் உங்களுக்கு போதுமானதான். ஏன்னா நான் ஸ்கூல் புக்கை கட் பண்ணி அப்படியே தான் நான் கிளாஸ் எடுக்க போகிறேன். அதை நீங்கள் பார்த்து ஓகே நம்ம நாலடியாரை முடிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வரும். ஓகேங்களா? இல்லாட்டி நான் வந்து இப்போ இந்த பிடிஎஃப்ல இந்த வீடியோவில் நான் பிடிஎஃப் கீழே அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் சிலபஸ் வைஸ் வந்து எங்கெங்கே கவர் ஆகுதுன்னு சொல்லி நான் வந்து ஒரு நோட் எடுத்திருக்கேன். அது வந்து உங்களுக்கு நான் வந்து பிடிஎஃப் டெலகிராமில் அனுப்புகிறேன். நீங்கள் அதை வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுட்டு என்னோட வேர் டு ஸ்டடியையும் அந்த சிலபஸையும் நீங்கள் எடுத்து வச்சுட்டு ஒரு ஒரு டாப்பிக்கு எங்கே கவர் ஆகுது, எந்த புக்கில் இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் அதன்படி படிச்சுட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் 90க்கு மேலே மார்க் வாங்கலாம். ஓகேங்களா? 95க்கு மேலேயே மார்க் வாங்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே இந்த எல்லா டாப்பிக்குமே வந்து நான் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே கவர் ஆயிருக்குன்னு சொல்லி நான் எடுத்திருக்கேன். இப்போ அந்த பிடிஎஃப் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
இதுதான் அந்த பிடிஎஃப் நான் ரெடி பண்ண. இலக்கணம் 21 தலைப்புகள் இருக்குது, ஓகேங்களா? அதுக்கு வந்து நான் நோட்ஸ் வந்து தனியாக உங்களுக்கு நான் வந்து கொடுத்துருவேன். ஒரு ஒரு கிளாஸாக நான் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டுருவேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ அடுத்துன்னு பார்க்கும்போது இலக்கியம். இலக்கியத்தில் ஃபஸ்ட்டு 10 டாபிக் இருக்குங்களா? அது திருக்குறள்ன்ற ஒரு ஃபஸ்ட்டு டாபிக். இதில் பாருங்கள், நியூ புக்கில் எங்கெங்கே கவர் ஆயிருக்கு. ஏன்னா மொத்தமாக திருக்குறளை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லா ஸ்டாண்டர்ட்லையும் இருக்கிற திருக்குறளையும் நம்ம படிக்கணும். அதுக்கப்புறம் திருவள்ளுவ மாலை அப்படின்னு சொல்கிறது ஓல்டு புக்கில் இருக்குது. இதுவுமே திருக்குறள் ரிலேட்டடாக தான் இருக்கும். அதனால திருவள்ளுவ மாலை அதையும் நம்ம படிச்சுக்கணும், ஓகேங்களா? அடுத்து இப்போ பாருங்கள், அறநூல்கள்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா 40, இனியவை 40, சிறுபஞ்சமூலம், ஏலாதி, ஔவையார் பாடல்கள் தொடர்பான செய்திகள் இப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்களா? இது எல்லா டாபிக்ஸுமே வந்து ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் இங்கே எடுத்திருக்கேன். இங்கே பாருங்க, இப்போ மூதுரைன்னு எடுத்துட்டீங்க. மூதுரையில் ஔவையார் எங்கே இருக்குது? நியூ புக்கு 6th ஸ்டாண்டர்டில் இருக்குது. அடுத்து அறம் என்னும் கதிர்னு சொல்லிட்டு 7th ஸ்டாண்டர்டில் இருக்குது. ஆசாரக்கோவை நியூ புக்கு 6th ஸ்டாண்டர்டில் இருக்குது. அடுத்து விருந்தோம்பல் பழமொழி 400 நியூ புக் 7th ஸ்டாண்டர்டில் இருக்குது. அழியா செல்வம்ன்றது நாலடியார் நியூ புக் 7th ஸ்டாண்டர்டில் இருக்குது. அறிவுசால் ஔவையார்ன்றது நியூ புக் 8th ஸ்டாண்டர்டில் இருக்குது, ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்க, ஓல்டு புக்கு கொடுத்துருப்பேன் சிறுபஞ்சமூலம். அப்போ எது எது எந்தெந்த புக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இங்கே பாரு, அறிவியல் இலக்கியம் சொல்லிட்டு சிறப்பு தமிழ் இருக்குது. இது கண்டிப்பாக படிச்சிருக்கோம். ரீசெண்டாக கேட்ட கேள்வி இதில் இருந்தால் கேட்டிருக்காங்க. அடுத்து முதுமொழி காஞ்சி, இனியவை 40 எல்லாமே ஓல்டு புக். இது எல்லாமே ஓல்டு புக். அப்போ நான் ஓல்டு புக்கு கொடுத்துருக்கேன். ஓல்டு புக்கில் இந்த டாபிக்ஸ் எல்லாம் எங்கெங்கே கவர் ஆகுதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. இந்த மாதிரி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒவ்வொரு டாபிக்ஸையும் நீங்கள் இந்த சிலபஸ் வைஸ், புக்ஸ் வைஸ் எல்லாமே சிலபஸில் இருக்கிற டாபிக்ஸ் புக்கில் எங்கே இருக்குன்னு பார்த்து கவர் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும், உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஓகே, தமிழில் நம்ம மொத்தமாக முடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மேக்ஸிமம் வந்து TNPSC பொறுத்த வரைக்கும் இந்த சிலபஸ் வைஸ் தான் அவங்க வந்து மேக்ஸிமம் கொஸ்டின் எடுக்கிறாங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க கொஸ்டின் பேப்பரை பார்த்துட்டு. இப்போ சிலப்பதிகாரம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நியூ புக்லேயும் இருக்குது, ஓல்டு புக்லேயும் இருக்குது. அப்போ நான் ஃபஸ்ட்டு நியூ புக்கை முடிச்சிடணும், அதுக்கப்புறம் ஓல்டு புக்கை போய் பார்க்கணும். இந்த மாதிரி நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஸ்கோர் எடுத்து நீங்கள் தமிழில் நல்ல மார்க் வாங்கலாம். ஏன்னா தமிழ் தான் மேஜர் சப்ஜெக்ட். நீங்கள் தமிழில் அட்லீஸ்ட் 95 மார்க் வாங்கினா மட்டும்தான் நீங்கள் வந்து அந்த போட்டிக்குள்ளேயே வர முடியும். ஏன்னா மேக்ஸிமம் ஆஃப் the students வந்து 95க்கு மேலே எடுத்துருவாங்க, ஓகேங்களா? அப்போ நீங்களும் அந்த 95க்குள்ளே வந்தால் மட்டும்தான் நீங்கள் கட் ஆஃப்குள்ளேயே வர முடியும், ஓகேங்களா? குரூப் 4 குரூப் 2வை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழில் 100க்கு 95 மேலே ஸ்கோர் பண்ணால் மட்டும்தான் நம்ம காம்படிஷனுக்குள்ளேயே இருக்க முடியும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் மேக்ஸு, தமிழ் முடிஞ்சதுக்கப்புறம் என்னது மேக்ஸ் இருக்குது. அது வந்து 25 கொஸ்டின். இப்போ ரீசெண்டாக எக்ஸாமில் வந்து 27 கேட்டிருந்தாங்க. எப்படி கேட்பாங்கன்னு தெரியாது. ஆனால் நம்ம எவ்வளோ கேட்டாலும் மேக்ஸ்லேயும் நம்ம ஃபுல் மார்க் இருக்கிறதுக்கான எய்ம் பண்ணணும், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் அடுத்த வீடியோ மேக்ஸ் வந்து வேர் டு ஸ்டடி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். எங்கே படிக்கணும், ஸ்கூல் புக்கில் எங்கே கவர் ஆகுது, ஓல்டு கொஸ்டின் பேப்பரை எப்படி அப்ரோச் பண்ணணுன்ற ஐடியாஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், ஓகேங்களா? இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கீழே நான் telegram channel link கொடுக்குறேன். அந்த telegram channel add ஆயிக்கோங்க. நான் டெலகிராமில் அனுப்பிடுவேன், நீங்கள் அதை பார்த்து படிச்சுக்கலாம், ஓகேங்களா?
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Stay tuned. Thank you.